அதிமுக பாஜக கூட்டணியை வந்து ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு முன்னாள் அதிமுகவை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் ஒரு நல்ல முகம். அதே வேளையில் டெல்லி வந்து என்ன செய்யுது அப்படின்னா, அண்ணாமலைஜியை வச்சு வேற ஒரு முகத்தை காமிக்குதோ அப்படின்ற மாதிரி இங்கே பரவலாக மக்கள் வந்து நினைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்குது ஊடகங்கள். ஆனால் அது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது.
அதாவதுங்க, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை இல்லையேல் அனைவருக்கும் தாழ்வு அப்படிங்கிறத நம்ம மனதில் கொண்டு தான் இந்த திமுகங்கிற ஒரு ராட்சச கூட்டத்தை வீழ்த்துறதுக்கு நாம் வலுவாக இருக்கணும். அதில் வந்து எடப்பாடிக்கு அவருடைய கருத்து இருக்குது, அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவருடைய பார்வையில் பல்வேறு விஷயங்கள் அவருக்கு சரின்னு படலாம். bjp சில விஷயங்களை முன்வைக்கலாம். அது ஓபிஎஸ் டிடிவிக்கு ஒவ்வொரு கருத்து இருக்கலாம். செங்கோட்டையன் கூட இன்றைக்கி போய் டிடிவியை பார்த்தது நீங்கள் கேட்டிருக்கீங்க. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தமிழகத்தை ஆக்டோபஸ் கரங்களில் வைத்திருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கின்றது. அதில் மிக அதிகபட்ச பொறுப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதன் தலைவராக உள்ள நயினார் நாகேந்திரனுக்கும் முன்னாள் மாநில தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலைக்கும் இருக்கின்றது. நீங்கள் முன்னாள் அதிமுக காரரை வச்சு இப்போ bjp அவரை அதிமுகவை டேக்கிள் பண்ண பார்க்க தானே மிகச்சிறந்த கேள்வி கேட்டீங்க. அப்படி பார்க்க போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களில் முப்பதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்களில் பதினைந்து அமைச்சர்கள் அதிமுகவை சேர்ந்தவங்க. அப்போ அதிமுக சொல்கிற கட்டளையை தான் திமுக நிறைவேற்றுதா, இல்லை திமுகக்கும் அதிமுகக்கும் உறவு இருக்குன்னு இதை சொல்கிறவங்க சொல்கிறாங்களாங்கிறதான் எனக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்வி. நான் நயினார் நாகேந்திரன், பண்ணையார் நயினார் நாகேந்திரன் அவர்களை மரியாதைக்குரிய என் அன்பு அண்ணனை, அதை வந்து எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயங்களாக இருந்தாலும் புன்னகைத்து கொண்டே அதை எதிர்கொண்டு அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய பண்ணையார் அவர்களை ஒரு அப்பழுக்கற்ற தேசியவாதியாக நான் பார்க்கின்றேன். தெய்வ பக்தி மிக்கவர், பசும்பொன் தேவர் வழியில் வரக்கூடியவர், கர்ம வீரர் காமராஜர் போன்ற இந்த சமுதாயத்திற்கு பாடுபட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பண்ணையார் அவர்களை நான் bjp தலைவராக இல்லாமல் தேசிய தலைவராகவும் இந்த தமிழ் மண்ணின் சொத்தாகவும் பார்க்கின்றேன். அதே நேரத்தில் இளம் சிங்கம் annamalai அவர்கள் பதவி ஏற்றுக்கிற அன்னைக்கே இதில் சொன்னாங்க, ஸ்ரீவாரு கல்யாண மண்டபத்தில் பண்ணையார் நயினார் சொன்னாங்க, தயவு செஞ்சு என்னை annamalai மாதிரி எதிர்பார்க்காதீங்க, அவர் புயல் நான் தென்றல் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரீம் டிஃப்ரென்ஸை அவர் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறாரு. அண்ணாமலையை பக்கத்தில் வச்சுக்கிட்டு annamalai மூலமாக சில செயல்பாடுகளை செய்வது தனக்கு வலு சேர்க்கும் என்பதை, அதாவதுங்க நம்முடன் இருக்கும் தலகர்த்தர்கள் மிகச்சிறந்த தலகர்த்தர்களாக இருந்தால் மட்டுமே நான் ஒரு நான் செய்யக்கூடிய ஆட்சி திறமையான ஆட்சியாக இருக்கும். எனக்கு பிடிக்கலைன்னா கூட அண்ணாதுரையிடம் எனக்கு மிகுந்த பல்வேறு கருத்துக்களில் மாறுபட்டிருந்தாலும் அண்ணாதுரை முன்னிறுத்த தலகர்த்தர்கள்ங்கிறவங்கெல்லாம் ஆகச்சிறந்த ஆற்றல் பெற்றவர்கள். அதை போன்று நாம் யாரையும் விடாம ஒத்தரையும் விடாம ஒருங்கிணைச்சு இந்த அக்டோபஸ் கரங்களை தமிழகத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில் அனைவரையும் இணைக்க வேண்டிய கடமை அனைவருக்கும் இருக்கின்றது. அதனால காலப்போக்கில் இதுக்கான விடைகள் கிடைக்கும். ரன்னிங் கமெண்ட்ரியா இப்போ உங்கள்கிட்ட சொல்ல முடியாததுக்கு என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இல்லை இல்லை கரெக்டு தான். சரி, இந்த சூழ்நிலையில் ஒரு கூட்டம் வந்து நாங்கள் தான் வந்து சிஎம்மு, நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு கொடுப்போம், அவங்கள வச்சு நீங்கள் வந்து
ம் ம் நீங்கள் கேட்குறத வந்து இந்த சனிக்கிழமை Saturday politician, part time politician, work from home politician, நீங்கள் ஜோசப் விஜயை பற்றி கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். அவர் பாவங்க ஏதோ அணில் குஞ்சுகளை வச்சுட்டு போகிறாரு. கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை விட நீங்கள் இன்னும் களத்தில் இருந்து அதிகமாக பார்த்தவங்க. நானாவது ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ளே இது பண்ணுறோம். நீங்கள் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் பல பல்வேறு நா வருஷங்களாக நீங்கள் இந்த துறையில் இருக்கீங்க. வடிவேலுக்கு எவ்வளோ கருணாநிதியை விட கூட்டம் கூடிச்சு. என்ன நயன்தாரா ஒரு திறப்பு விழாவுக்கு போனாங்கன்னா எவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது. பவர் ஸ்டார் சீனிவாசன், அவர் பாரதிய ஜனதா கட்சியில் கூட இருந்தவர். அந்த பவர் ஸ்டார் போனால் கூட அவரை பார்க்க ஒரு ஆயிரம் பேர் கூடுறான். கூட்டத்தை வச்சு முடிவுக்கு வர்றது கிடையாதுங்க. அதனால் கூட்டம் வரும், பார்க்கறதுக்காக வரும். ஓட்டா மாறுமா அப்படிங்கிறத காலம் பதில் சொல்லும், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட்டா மாறுதோ இல்லையோ வேட்டா மாறாமல் இருந்தால் சரி.
அது அவங்களே கோவில் மேலே ஏறி நின்றுக்கிறாங்க, செருப்பு காலோட நிற்கிறான். கொஞ்சம் கூட ஒரு பண்பாடு இல்லாத செயலாக என்ன வளர்த்துருக்காங்க இந்த பிள்ளைங்களை அப்படின்னு தான் பேச வைக்க தோணும்.
புல்.
சின்ன பசங்க அதெல்லாம் அவங்க ஒன்று அவங்க வீட்டில் கண்டிக்கணும், இல்லை அந்த கட்சியாவது அவங்கள அரசியல் படுத்தணும். பார்ப்போம் காலம் என்ன பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.